வணக்கம், நான் engineer Silambarasan. Single window portal drawings and இன்ஜினியர்ஸ்க்கு வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துட்டு வரோம். டிராயிங் ப்ரிப்ரேஷன், டாக்குமெண்ட் அப்லோட் பற்றி டீட்டெயில்டாக நம்ம வீடியோவில் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸ் பற்றி மட்டும் நம்ம எதுவும் வீடியோ இன்னும் போஸ்ட் பண்ணல. ஸோ இந்த வீடியோவில் ஸ்டேர் கேஸ் எப்படி கலர் கோடு கொடுக்கணுங்கிறத பார்க்கலாம். நம்ம single window portal online approval டிராயிங்ஸ்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக குரூப் ஆஃப் இன்ஜினியர்ஸ் வச்சு 100+ ஃபைல்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சில இன்ஜினியர்ஸ்க்கு டிராயிங் பண்ண டைம் இருக்காது. அப்படி இன்ஜினியர்ஸ்க்கு ஸ்க்ரூட்டனி டிராயிங்ஸ் மட்டும் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை ஸ்க்ரூட்டனி டிராயிங்ஸ் பண்ணி டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணணுன்னாலும் நம்ம ரொம்ப லோ ப்ரைஸில் இன்ஜினியர்ஸ்க்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கஸ்டமருக்கும் இன்ஜினியர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இன்ஜினியர்ஸ்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்ஜினியர்ஸ்க்கு யாருக்காவது டிராயிங் மட்டும் பண்ணி கொடுக்கணுன்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இங்கே 4 டைப் ஆஃப் ஸ்டேர் வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கோம். இந்த 4 டைம்ஸ் தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வரும். ஸோ ஸ்டேர் பொறுத்த வரைக்கும் காமன் டீட்டெயில்ஸை தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேர் டிசைன் பண்ணுங்கள். காமன் டீட்டெயில்ஸ் என்னென்னா, ஸ்டேரோட width, riser and tread width, எவ்வளோ ரைசருக்கு ஒன்ஸு நம்ம வந்து லேண்டிங் கொடுக்கணும். ஸோ இந்த பேசிக் டீட்டெயிலாம் தெரிஞ்சுட்டு ட்ரா பண்ணிங்கன்னா ஃபைனலாக வந்து உங்களுக்கு அவுட்புட் வரும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? டைப் 1 ஸ்டேர் கேஸ்க்கு பாலிலைன் கொடுக்கலாம். ஸ்டேர் கேஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பாலிலைன் டிஃபைன் பண்ணணும். ஸோ ஸ்டேருக்கு ஒரு polyline, flight 1, flight 2 and லேண்டிங்க்குன்னு மொத்தமாக இந்த ஸ்டேரை பொறுத்த வரைக்கும் 3 பாலிலைன் டிஃபைன் பண்ணணும். ஸோ ரெக்டாங்கிள் டூல் எடுத்துக்கிறேன். ஸ்டேர் 1க்கான பாலிலைன் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து லேண்டிங் 1க்கு, ஃப்ளைட் 1, ஃப்ளைட் 2. ஸோ டோட்டலாக 4 பாலி லைன்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பாலி லைனுக்கெலாம் கலர் கோடு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டேர் 1 செலக்ட் பண்ணிக்கிறேன். ப்ராப்பர்ட்டிஸ், லேயர் வந்து ஸ்டேர் 1, கலர் 1. அடுத்து landing 1. So layer landing 1, colour 7, flight 1 select பண்ணிவிட்டு லேயர் ஃப்ளைட் 1, கலர் 7.
ஃப்ளைட் 2 செலக்ட் பண்ணிக்கோங்க. Flight 2 layer colour 7. So polyline எல்லாம் நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம். அடுத்து floor height. So already stair கேஸில் இருக்கிற காப்பி பண்ணேன். இல்லை அப்படின்னா FLR underscore height underscore M equal to room ஹைட்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கும் வந்து ஸ்டேர் 1 கொடுத்துட்டு கலர் 1 கொடுத்துருங்க. Next step line tool use பண்ணி எவ்ரி ஸ்டேருக்கும் லைன் கொடுக்க போகிறோம். இந்த லைன் தான் நமக்கு நம்பர் ஆஃப் ரைசர்ஸ் அண்ட் த்ரெட்டாக கால்குலேட் ஆகும். ஸோ லைன் டூல் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு லைன் மேக் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து ஃப்ளைட் 1 கலர் 7. ஸோ இதை நான் காப்பி பண்ணி ஒவ்வொரு லைன்லேயும் வைக்க போகிறேன். ஸோ இதை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் காப்பி பண்ணும்போது நம்மளுக்கு மினிமம் த்ரெட்டு வந்து 0.25 இருக்கணும். நீங்கள் காப்பி பண்ணும்போது கம்மியாகவோ இல்லை அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா அதில் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ காப்பி பண்ணி கேர்ஃபுல்லாக வச்சுக்கிங்க. ஃப்ளைட் 1க்கு முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ளைட் 2 கொடுக்குறோம். லைன் டூல் யூஸ் பண்ணிக்கிறேன். லைன் மார்க் பண்ணிவிட்டு செலக்ட் ப்ராப்பர்ட்டிஸில் லேயர் வந்து flight 2 colour 7. Okay, copy பண்ணி எல்லா லைன்லேயும் நான் வச்சுக்கிறேன். ஸோ எல்லா லைனுக்கும் கொடுத்தாச்சு. பாலி லைன் டிஃபைன் பண்ணிட்டோம். எவ்ரி ஸ்டேருக்கும் லைன் கொடுத்துட்டோம். அடுத்து வந்து டைமென்ஷன். ஸோ டைமென்ஷனில் நீங்கள் கொடுக்கும்போது ஸ்டேருக்குன்னு தனியாக க்ரியேட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டோட சைஸு சின்னதாக வச்சுக்கிங்க. நான் சும்மா பேசிக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு பெரிய டெக்ஸ்ட்டாகவே வைக்கிறேன். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ட்ராயிங் கொஞ்சம் பார்க்க கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ லைன் டூல் எடுத்துக்கிறேன். லேண்டிங் 1ஓட லென்த்து, லேண்டிங் 1 விட்த்து. ஸோ இங்கே வந்து லேண்டிங் ஃப்ளைட் 1 ஃப்ளைட் 2 எல்லாருக்குமே லென்த்து விட்த்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஃப்ளைட் 1 விட்த்து, ஃப்ளைட் 1ஓட லென்த்து. அதே போல் ஃப்ளைட் 2ஓட length and width. So width கொடுக்குறேன். அடுத்து வந்து லென்த்து. இதுக்கு தனித்தனியாக நம்ம செலக்ட் பண்ணி கரெக்டாக கலர் கோடு கொடுக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் 1ஓட லென்த்து செலக்ட் பண்ணிக்கிறேன். லேயர் வந்து ஃப்ளைட் 1, லென்த்து வந்து கலர் 1. அடுத்து ஃப்ளைட் 1ஓட விட்த்து, லேயரு ஃப்ளைட் 1, விட்த்துக்கு கலர் கோடு வந்து 2 கொடுக்கணும். ஸோ கொடுத்தாச்சு. அடுத்து ஃப்ளைட் 2 சேம் ஃப்ளைட் 1க்கு என்ன கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் வரும். கலர் லென்த்துக்கு 1 கொடுக்க போகிறோம், விட்த்துக்கு 2 கொடுக்க போகிறோம். ஸோ லேண்டிங்க்கு ஃப்ளைட் 1 ஃப்ளைட் 2க்கு எல்லாமே காமனாக ஒரே கலர் கோடு தான். லென்த்துக்கு 1, விட்த்துக்கு வந்து 2. லேண்டிங் 1க்கு லென்த்து நான் இதை டோட்டல் லென்த்தாக இதை எடுத்துக்கிறேன். லென்த்து கலர் 1. அடுத்து லேண்டிங் 1ஓட விட்த்து, லேயர் வந்து லேண்டிங் 1 கலர் 2. ஓகே. அடுத்து எக்ஸிட் வித்து ஸ்டேருக்கு டைமென்ஷன் கொடுக்கணும். ஸோ நான் எக்ஸிட் வித்து வந்து நம்மளுக்கு ஃப்ளைட் 2 தான் வரும். ஃப்ளைட் 2ஓட வித்து எடுத்துகிட்டு லேயர் வந்து exit width stair colour 1. So நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேருக்கு வந்து கலர் கோடு கொடுத்துட்டோம். சிம்பிளாக ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டேருக்கு கலர் கோடு கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பாலி லைன் டிஃபைன் பண்ணுறோம். செகண்டு ஸ்டெப்பு எவ்ரி ஸ்டேருக்கும் லைன் கொடுத்து கலர் கோடு கொடுக்குறோம். தேர்டு ஸ்டெப்பு லேண்டிங்க்கும் ஃப்ளைட்டுக்கும் லென்த் அண்ட் விட்த்துக்கு கலர் கோடு கொடுக்குறோம். ஸோ இந்த 3 ஸ்டெப்பு தான் நம்ம ஸ்டேர் கேஸில் வரும். எல்லாருக்கும் இந்த இதுதான். அடுத்தடுத்த ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளோர் 1 ஃப்ளோர் 2 இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ டைப் 2 ஸ்டேர் கேஸ் வந்து பார்க்குறோம். டைப் 2ல் நமக்கு வந்து சேம் தான், 2 ஃப்ளைட் வருது, ஒரு லேண்டிங் வருது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பாலி லைன் கொடுக்கணும். இங்கே ரெக்டாங்கிள் டூல் கொடுக்க முடியாததுனால நான் பாலி லைன் எடுத்துகிட்டு ஸ்டயரோட அவுட்ரு மார்க் பண்ணிக்கிறேன், ஸ்டயர் 1 லேயர் கொடுக்கறதுக்காக. ஸோ பாயிண்ட்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். பாயிண்ட் மாற்றி நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் எரர் வரும். அடுத்து ரெக்டாங்கிள் 2 எடுத்துக்கிறேன். Landing 1, flight 2 and flight 1. So இதுக்கு அடுத்து கலர் கோடு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டயர் 1ஓட பாலி லைன் சூஸ் பண்ணிக்கிறேன். லேயர் வந்து ஸ்டயர் 1 கலர் 1.
ஃப்ளைட் 1, அடுத்து லேயர் வந்து flight 1, colour 7, landing 1, layer வந்து லேண்டிங் 1, கலர் 7. அதே போல் ஃப்ளைட் 2க்கும் கொடுத்துக்கிறேன். So layer flight 2, colour 7. First step முடிச்சிட்டோம். அடுத்து வந்து எவ்ரி ஸ்டேருக்கும் லைன் கொடுக்கணும். ஃப்ளைட் 1ல் ஃபஸ்ட் லைன் மார்க் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு லேயர் வந்து ஃப்ளைட் 1, கலர் 7. ஸோ இதை காப்பி பண்ணி ஒவ்வொரு ஸ்டேர்லேயும் நான் வச்சுக்கிறேன். அதே போல் ஃப்ளைட் 2க்கும் லைன் டூல் எடுத்துக்கிறேன். எவ்ரி ஸ்டேருக்கு லைன் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். கலர் கொடுக்கும் போதும் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா நம்ம எமர்ஜென்சியாக அர்ஜென்ட்டாக பண்ணும் போது அந்த மாதிரி கலரில் ஏதோ மிஸ்டேக் ஆச்சுனாலும் திரும்ப சரி பண்ணிக்கலாம். ஆனால் பண்ணும் போதே கரெக்டாக பண்ணிவிட்டா நம்ம ரீவெரிஃபை பண்ண தேவையில்ல. ஸோ அடுத்து வந்து டைமென்ஷன், ஃப்ளைட் 1க்கு லென்த்து, விட்த்து, லேண்டிங்க்கு லென்த்து விட்த்து கொடுக்குறோம். ஃப்ளைட் 2க்கு லென்த்து விட்த்து. நீங்கள் டெக்ஸ்டோட சைஸு சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அடுத்து இது கலர் கூட கொடுக்கலாம். ஸோ ஃப்ளைட் 1ஓட லென்த்து சூஸ் பண்ணிக்கிறேன். லேயர் ஃப்ளைட் 1, கலர் 7, சாரி 1. ஸோ லென்த்தோட கலர் வந்து 1. அடுத்து வந்து width, flight 1 layer, colour 2. ஒரு சில பேர் இதில் கொடுக்கும்போது அங்கே நம்ம ஆல்ரெடி கலர் கொடுத்ததுலேயே பை லேயர்னு இருக்கும். ஸோ ரெட்டுனா ரெட்டுன்னு இருக்கும், எல்லோனா எல்லோன்னு இருக்கும். பல பேர் வந்து கலர் நேம் கீழே வந்து கலரோட நம்பர் என்ட்ரி பண்ணாமல் ரெட்டில் இருக்க by layer red, by layer எல்லோ இந்த மாதிரி சூஸ் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பை லேயர்னு இருந்ததுன்னா அது ஸ்க்ரூட்டனியில் எடுத்துக்காது. ஒரு சில இது எடுத்துக்கும். மெயினாக built up area, carpet area, setback இந்த மாதிரி டீட்டெயிலாம் எடுத்துக்காது. அதனால் எப்போவும் பை லேயர்னு இருக்கக்கூடாது. கரெக்டாக ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு கலர் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஃப்ளைட்டோட விட்த்து கலர் 2. அடுத்து வந்து ஸ்டேர் ஹைட்டு ஆல்ரெடி அந்த ஸ்டேரில் இருக்க காப்பி பண்ணிக்கிறேன். இது சும்மா ஒன்றும் இல்லை, அந்த நேம் மட்டும் தான் என்ட்ரி பண்ணணும். உங்கள் எக்ஸல் ஃபைலில் இருக்கிறத காப்பி பண்ணி அப்படியே இது பண்ணிக்கிங்க. ஸ்டேர் ஹைட்டு மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து டைப் டி ஸ்டேரு. டைப் 3ல் வந்து 3 ஃப்ளைட் வருது, 2 லேண்டிங் வருது. அதனால் இது அடுத்த பார்க்கலாம். ஸோ ஏன்னா லேயர் வந்து திரும்ப க்ரியேட் பண்ணணும்ல, அதுக்காக. ஸோ அடுத்து டைப் 4 பார்ப்போம். ஸோ டைப் 4உம் சேம் தான், 2 ஃப்ளைட்டு ஒரு லேண்டிங் இருக்குது. ஸோ பாலிலைன் கொடுக்குறோம். லேண்டிங்க்கு ஃப்ளைட் 1க்கு ஸ்டேர் கொடுத்தாச்சு. ஃப்ளைட் 2 ஸ்டேரோட பாலிலைன் செலக்ட் பண்ணிக்கிறேன். Layer stair 1, colour 1. So ஸ்டேருக்கு மட்டும் தான் கலர் 1 கொடுப்பீங்க, மற்ற எல்லாமே 7 தான் கொடுக்கணும். Flight 1 colour 7, landing 1 colour 7. அடுத்து landing 2, sorry flight 2 colour 7. So அடுத்து எவ்ரி ஸ்டேருக்கும் லைன் கொடுக்க போகிறோம். லைன் மார்க் பண்ணிட்டேன். Select the line. Layer வந்து ஃப்ளைட் 1 கலர் 7. காப்பி பண்ணி எல்லா லைன்லேயும் வச்சுக்கலாம். ஸோ அதேமாரி இந்த லைன் க்ரியேட் பண்ணும்போது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் நீங்கள் பண்ண லைன்லேயே பண்ணாதீங்க, புதுசாக க்ரியேட் பண்ணி வைங்க. நீங்கள் பண்ணதுலேயே பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ரூட்டனி பிடிஎஃப் க்ரியேட் ஆகும்போது உங்கள் ஸ்டேர் கேஸ் காமிக்காது. அதனால் எப்பொழுதுமே பண்ணும்போது தனியாக கலர் கோடு கொடுக்கும்போது தனியாக ஒவ்வொரு லைனும் க்ரியேட் பண்ணி பண்ணுங்கள். அதுலேயே ஆல்ரெடி இருக்க ட்ராயிங்லேயே பண்ணாதீங்க.
ஃப்ளைட் 2க்கு எவ்ரி ஸ்டேர் கொடுத்துக்கிறேன். ஸோ செகண்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. தேர்ட் ஸ்டெப் வந்து டைமென்ஷன் கொடுக்குறோம். ஃப்ளைட் 1க்கான லென்த்து டைமென்ஷன், ஃப்ளைட் 1க்கான விட்த்து, லேண்டிங் 1ஓட விட்த் அண்ட் லென்த்து சேம் தான். ஸோ நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கோங்க. ஃப்ளைட் 2 லென்த்து, ஃப்ளைட் 2ஓட விட்த்து. ஸோ அவ்வளோதான். ஒரு சில 1-2 டிராயிங் நீங்கள் பண்ணிங்களாவே போதும். அஸ் யூஷுவல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணணுன்னே தெரிஞ்சிடும். அதுபோல் லென்த்துக்கு கலர் 1, விட்த்துக்கு colour 2. Flight 1 landing, flight 2 எல்லாருக்குமே கொடுத்துக்கலாம். லேண்டிங் 1, லென்த்து 1, விட்த்து அதே லேண்டிங், விட்த்து கலர் 2. ஒரு சில பேருக்கு டீட்டெயிலாக புரியணுங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக பண்ணுறேன். ஸோ இந்த 4 டைப் ஆஃப் ஸ்டேருக்கு நீங்கள் கொடுக்குறத பார்த்துட்டா இதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேருக்கு கண்டிப்பாக டவுட் வராது. ஸோ அவ்வளோதான், டைப் 3 முடிச்சாச்சு. அதுக்கு வந்து ஃப்ளோர் ஹைட்டு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் கொடுக்குற டைமென்ஷனோ இல்லை கொடுக்குற இந்த டெக்ஸ்ட்டு எம் டெக்ஸ்ட்டும் உங்கள் பாலி லைனுக்கு வெளியில் போகக்கூடாது. பாலி லைனுக்கு வெளியில் போச்சு அப்படின்னா அதுவும் எரர் காமிக்கும். அடுத்து டைப் 3 ஸ்டேர். டைப் 3 ஸ்டேரில் 3 ஃப்ளைட் இருக்குது, 2 லேண்டிங் இருக்குது. ஸோ இதுக்காக லேயரில் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ளைட் 1 ஃப்ளைட் 2 இருக்குது. நான் ஃப்ளைட் 3 மட்டும் லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதே போல் லேண்டிங்கும் 1 தான் இருக்குது. ஸோ நான் லேண்டிங் 2வும் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கலர் கோடு கொடுக்கலாம். பாலி லைன் செலக்ட் பண்ணிக்கிறேன் ஸ்டேர் 1க்கு.
அடுத்து ரெக்டாங்கிள் டூல், ஃப்ளைட் 1, landing 1, flight 2, landing 2 and flight 3. இதுக்கு கலர் கோடு கொடுக்கலாம். ஸோ ஸ்டேர் 1ஓட பாலி லைன் செலக்ட் பண்ணிவிட்டு லேயர் வந்து stair 1 colour 1, flight 1 colour 7, landing 1 layer landing 1 colour 7. அடுத்து flight 2 colour 7, landing 2 colour 7. அடுத்தும் லேண்டிங் 3க்கும் அதே போல் கொடுத்துக்கோங்க. சாரி, ஃப்ளைட் 3க்கும் அதே போல் கொடுத்துக்கோங்க. ஸோ பாலி லைன் கலர் கொடுத்தாச்சு. அடுத்து எவரி ஸ்டேருக்கும் நம்ம கலர் கொடுக்க போகிறோம். ஸோ எவரி ஸ்டேருக்கு லைன் டூல் எடுத்து ஃப்ளைட் 1 மார்க் பண்ணிவிட்டு ஃப்ளைட் 1க்கு ஃபஸ்ட்டு லைன் கொடுக்குறேன். அதை அப்படியே காப்பி பண்ணி அடுத்தடுத்த லைனுக்கு வச்சுக்கிறேன். ஸோ சேம் அதே போல் ஃப்ளைட் 2க்கும் லைன் மார்க் பண்ணிவிட்டு கலர் கொடுத்துட்டு காப்பி பண்ணி அடுத்தடுத்த லைனில் வச்சுக்கிறேன். கொஞ்சம் அந்த லைன் காப்பி பண்ணி வைக்கும் போதும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒரு சில பேர் ஒரே லைன்லேயே 2 டைம் கிளிக் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி வந்தாலும் நம்பர் ஆஃப் ரைசர் வந்து 10ன்னு இருக்க இடத்துல 11 வந்துடும். ஸோ அதுவும் உங்களுக்கு எரர் காமிக்கும். அதுமாதிரி காப்பி பண்ணி வைக்கும் போது பார்த்து வைங்க.
அடுத்து டைமென்ஷன் கொடுக்குறோம். ஃப்ளைட் 1, ஃப்ளைட் 1ஓட லென்த்து, விட்த்து, அதே போல் லேண்டிங்க்கும் எல்லாத்துக்கும் சேம். லேண்டிங் 1க்கு லென்த்து விட்த்து இங்கே சேம் தான், ஒரே சைஸ் தான். அதனால் எது வேணாலும் நீங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். ஒரு சில இடத்துல லென்த்தும் விட்த்தும் மாறும், சைஸ் மாறும். அதுக்கு மட்டும் கரெக்டாக லென்த்துக்கான கலரும் விட்த்துக்கான கலரும் கரெக்டாக கொடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே டைமென்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணாலும் ஓகே தான், இல்லை ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தாலும் ஓகே தான். ஃப்ளைட் 1ஓட லென்த்து கொடுத்துக்கலாம். லேயர் ஃப்ளைட் 1, கலர் 1, விட்த்து லேயர் வந்து ஃப்ளைட் 1, விட்த்துக்கான கலர் கோடு 2, லேண்டிங்க்கு லென்த்து விட்த்து கலர் கோடு கொடுத்துக்கலாம். நிறைய இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ முழுசாக பார்க்கவே மாட்டாங்கிறாங்க. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்காம அதில் ஏதோ ஒரு டவுட்டு அப்படின்னு கால் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வீடியோலேயே தெளிவாக பண்ணும் போதே குறிப்பிட்டு சொல்லுவோம், இதை பண்ணாதீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுவோம். நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து அதை வீடியோ ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அப்படியே ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டு டக்குன்னு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு சார் இதை என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன சொல்கிறது, வீடியோ ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே டவுட்டு கேட்கணுன்னே தோணாது. ஸோ நான் கிளியராக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து ஃப்ளைட் 3க்கு length colour 1, width colour 2. அடுத்து ஸ்டேர் ஹைட்டு இங்கே இருக்கிறதுனால நான் காப்பி பண்ணி வைக்கிறேன். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எம்டெக்ஸ்ட் கொடுத்து பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸ்டேர் 1, ஸோ அவ்வளோதாங்க. கலர் கோடெலாம் ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பேருக்கு நான் சொல்கிறது ஈஸியாக புரியுது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக எல்லா இன்ஜினியர்ஸ்க்கும் சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னு தோணுது. கலர் கோடெலாம் உண்மையாலும் ஒன்றுமே இல்லைங்க. ஃபுல் இன்வால்மெண்ட்டோட உட்காந்து பண்ணிங்கன்னா போதும். நான் ஸ்டார்டிங்கில் கலர் கோடு கற்றுக்கிறப்பெலாம் எனக்கு யாருமே இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிலாம் கிடையாது. கலர் கோடெலாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, ஒரு ட்ராயிங்லாம் முடிக்க 1 வீக் ஆகிடும் அப்படிலாம் என்னை ரொம்ப பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஒரு ஃபைல் தான் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த ஃபைலில் நான் லேர்ன் பண்ணது தான். ஸோ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்குவீங்க. இப்போ வந்து நான் ஒன் டேயில் ஒன் ட்ராயிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்வால்மெண்ட்டோடு பண்ணுங்கள். Thank you.